குல்தீப் யாதவ் வந்தவொடனே அவரோட வேலையை காமிச்சிட்டாரேப்பா. மனுஷன் இன்னைக்கு வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 3 விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு லக்னோக்கும் டெல்லிக்கும் நடக்கிற மேட்ச்ல லக்னோ தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, டீகாக்கும் கேஎல் ராகுலும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து கொடுப்பாங்க, ரெண்டு பேரும் அதிரடி காட்டுவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க கலீல் அகமது வந்து ரொம்ப வேகமாவே டீகாக்கை வந்து அவுட் பண்ணிட்டாரு. இவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்து வந்து படிக்கலே வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டோனிஸ் இருக்காரு, இவர் ஒரு நல்ல ஆட்டத்தை கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க லக்னோக்கு எமனா குல்தீப் யாதவ் வந்தாரு. வந்த மனுஷன் அதிரடி ஆட்டக்காரரான ஸ்டோனிஸை வந்து ரொம்ப வேகமாவே அவுட் பண்ணிட்டாருங்க. சரிப்பா, நிக்கோலஸ் பூரான் இருக்காரு, இவர் வந்து ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே அதிரடி காட்டுவாருன்னு நினைச்சோம். அப்படி இருக்கும்போது அடுத்த பால்ல குல்தீப் யாதவ் வந்து பூரான டக் அவுட் பண்ணிட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை மட்டும் தான் எடுத்தாருன்னு பார்த்தா நல்லா விளையாண்டுட்டு இருந்த கேஎல் ராகுலே வந்து தூக்கிட்டாரு. இதனால லக்னோ ஒரு பக்கம் வந்து தடுமாறிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்த பேட்ஸ்மேன்ஸும் வந்து அந்த அளவுக்கு வந்து சரியா வந்து விளையாடல. இதனால 94 ரன்னுக்கே 7 விக்கெட் இழந்து லக்னோ வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைச்சோம்னா அவ்வளவுதான், லக்னோக்கு இப்பயே 7 விக்கெட் வந்து போயிருச்சு, 150 ரன் எடுக்கிறதே கஷ்டம் அப்படின்னு நினைச்சோம். அப்பதான் இந்த நிலைமையை வந்து அப்படியே ஆயுஷ் பதோனி வந்து மாத்திட்டாருங்க. மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா 35 பால்ல 55 ரன் எடுத்து பட்டைய கிளப்பிட்டாரு. இவர் ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினால இன்னைக்கு வந்து லக்னோ 20 ஓவர் முடிவுல 167 ரன் வந்து எடுத்திருக்காங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது ஒரு சில பேர் நினைக்கலாம், இது என்ன பெரிய ஸ்கோராப்பா, இதை வந்து டெல்லி ஈஸியா சேஸ் பண்ணிருவாங்களா அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அதுதாங்க வந்து இல்ல. ஏன்னா லக்னோ பிச்சை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கோர் வந்து ஒரு பெரிய ஸ்கோர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா போன தடவை இதே மாதிரிதான் லக்னோ வந்து குஜராத்துக்கு எதிராக விளையாடும் போது இதே பிச்சில் 163 ரன் வந்து எடுத்தாங்க. இதே மாதிரி குஜராத் ஈஸியா சேஸ் பண்ணிருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா அந்த மேட்ச்ல வந்து குஜராத் 130 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதனால அந்த மேட்சை கம்ஃபர்டபுளா லக்னோ வந்து 33 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த மேட்ச்லயும் லக்னோ வந்து ஈஸியா வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு டெல்லிக்கு இருக்கிற ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து மயங்க் யாதவ் வந்து இல்லைங்க. அவர் இல்லாதனால வந்து பாத்தீங்கன்னா இதை ஒரு விஷயத்த சாதகமா பயன்படுத்தி டெல்லி ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து விக்கெட்டை காப்பாத்தி விளையாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம் டெல்லியோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லக்னோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.